Hi viewers, welcome to Love Today channel. This video sponsored by S B O Digital Marketing. S B O Digital Marketing platform is very best for earning. It is a best trusted work from home. Send your name and qualification on WhatsApp to triple nine four one zero four one six zero and get a full details.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இன்றைக்கி தக்காளி செய்ய தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பிரியாணி இலை, அதுக்கப்புறம் ஒரு நட்சத்திரம், ரெண்டு ஏலக்காய், ஒரு ரெண்டு துண்டு பட்டை. நெக்ஸ்ட்டு இதுக்கு வந்து தேவையான காய்கறி பார்ப்போம். தக்காளி சாதம் எப்போயுமே தக்காளி கூட தான் வேணும். அதுக்கு நாலு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு ரெண்டு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு எடுத்திருக்கேன், கொஞ்சோண்டு புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி. இப்போ இது எல்லாமே கண் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது தக்காளி வெங்காயம் நறுக்கி நறுக்கி வச்சாச்சு, இஞ்சி பூண்டு இடித்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு ஒரு மிக்சர் ஜாரில் இடித்து வச்ச இஞ்சி பூண்டு கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதோட வந்து ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதோட வந்து ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக கொத்தமல்லியும் புதினா சேர்த்துக்கலாம். இதோட ரெண்டு துண்டு ஏலக்காய். இதோடையே கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்க வெங்காயம் ரெண்டு துண்டு, தக்காளி ரெண்டு துண்டு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து தான் அரைச்சிக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லா வரும் தக்காளி சாதத்துக்கு. இப்போ இது எல்லாமே போட்டு அரைச்சிக்கலாம், தண்ணி ஊற்றி லைட்டாக. ஃபஸ்ட் வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்குங்க. இப்போ எண்ணெய் சூடாச்சு, இலை இலை சேர்த்துக்கலாம், பிரியாணி இலை. நெக்ஸ்ட் இதோட வந்து கீறி வச்ச பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதோட ஒரு ஏலக்காய், இதை வந்து நட்சத்திர சோம்பு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதோட வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
நல்லா ப்ரௌன் கலரில் வர மாதிரி இது பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதோட வந்து தேவையான அளவு உப்பு. நெக்ஸ்ட்டு வந்து மிக்ஸி ஜாரில் அரைச்சோம் பார்த்தீங்களா எல்லாமே. இப்போ அது எல்லாம் வந்து அதோட வெங்காயத்தோடு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இது வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்துக்கோங்க. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போது தக்காளி எடுத்து போட்டுடலாம் இந்த கேப்பில். இப்போ கலந்து விட்டுக்கோங்க நல்லா. இப்போது தக்காளி நல்லா வதக்கிடுச்சு. இப்போ இதோட மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள். இப்போ இதில் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்காக கொஞ்சோண்டு தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ ஊற வச்ச ரைஸ் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துச்சு. இப்போ ரைஸ் சேர்த்துக்கலாம். இப்போ ரைஸ் சேர்த்தாச்சு. இப்போ இதில் கலந்து விடுங்க. இப்போ கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் சாப்பாடு அரிசி தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா பாஸ்மதி அரிசி, நீட் அரிசி எது வேணால் எடுத்துக்கலாம். இப்போது தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதுக்கூட கல்லுப்பு போட்டுக்கலாம் கொஞ்சமாக.
बोलिदेवा।
தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள்.